கோடி அருவி கொட்டுதே அடி உன் மேல,
தேடி உசுறு ஒட்டுதே தினம் உன்னால, மலைக்கோயில் விளக்காக
ஒளியா வந்தவளே
மனசோடு துணை போட்டு
இணையே தந்தவளே.
கண்ண மூடி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே. கண்ண மூடி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே.
கோடி அருவி கொட்டுதே அடவும் மேல,
தேடி உசுறு ஒட்டுதே தினம் உன்னால. நள்ளிரவு எங்க நம்ம இசை ஞானி
மெட்டமச்ச பாட்டா பொங்கி விழுந்தே.
பொங்கி விழுந்தே, புத்தனென வீசும் உச்சி மழை காத்தா புன்னகையில் ஏண்டா என்ன பொழிஞ்ச,
சாராயம் இல்லாம
சாஞ்சேண்டி கண்ணால
கூழாங்கல் சீராதோ
செங்கல்ல மலைக்கோயில் விளக்காக
ஒளியா வந்தவளே.
மனசோடு துணை போட்டு இலையே தந்தவளே.
மொழி கண்ட கனவே பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே.
கோடி அருவி கொட்டுதே
அடிய மேலே
அது தேடி உசுறு ஒட்டுதே
உன்னாலே.
உன்னை நினைச்சாலே செந்தமிழும் கூட இந்தி மொழி தாண்டி நெஞ்ச தொடுதே. என்ன எது கூத்து பொம்பளைய போல பொம்பளைய போல வெக்க வருதே. ராசாவே உன்னாலே ஆகாசம் மண்ணாலே ஓஞ்சோடி நான் தானே பொய்யிலே.
மலை கோயில் விளக்காக ஒளியா வந்தவளே,
மனசோடு தொட போட்டு
இணையே தந்தவளே.
கண்ண மூடி கண்ட கனவே,
பல ஜென்மம் தாண்டி
வந்த உறவே.
வணக்கம்மா. வாழ்க வளமுடன். பல்லாண்டு காலம் வாழ்க வளருக. வணக்கம்மா. வாழ்க வளமுடன்.
ஆண்டு காலம் வாழ்க வளர்க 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 வளர்க.
இதுக்கு மேல வளர முடியாதுமா.
ஏண்டி?
ஏற்கனவே கலையரங்கத்தை ரொம்ப உயரமாத்தான் கட்டியிருக்காங்க.
ஏய், உன்னுடைய பேரும் புகழும் வளர்ந்துகிட்டே இருக்கணும்னு சொல்றேன்.
இதுக்கு மேல வளர்ந்தோம்னா வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கு.
என்ன இவ்வளவு சளிப்பா சொல்றீ? என்னாச்சு?
சுருட்டி வச்சிருக்கேன் வாழை. அம்மா நல்லா இருக்கீங்களா?
சுருட்டி வச்சாதாண்டி நம்ம வந்து பெரிய இடத்துக்கு போக முடியும்.
கண்டிப்பா. பதவி வரும் பொழுது பணிவு வரணும், பணிவு வரும் பொழுது துணிவும் வரணும்.
பணிவு ரொம்ப முக்கியம். சரி,
ஆமாமா
துணிவு எப்பயுமே இருக்கணும். அதனால சரி இருக்கட்டும். அப்பா என்ன சொன்னாரு?
சொன்னாரு, காவலுக்கு போக சொன்னாரு.
புதுசா வேலைக்கு சேர்த்துருக்காரு பொண்ணுதானே, ரொம்ப அடக்கமான பெண்ணா இருக்கு, அழகான பெண்ணா இருக்கு. நான் வந்து அந்த முருகர் போல பக்கத்துல எல்லாமே அழகான விஷயங்களை நானும் வச்சுப்பேன்.
அடக்கமான பொம்பளைன்னா நானு.
அது மாதிரி என் தோழி நீயும் அழகா இருக்கே.
கண்டிப்பாமா.
உன்னுடைய பேர் என்னடி?
என் பேரம்மா, என் பேரு அங்கவை.
அங்கவை, அருமையான பேருடி.
இவ பேரு சங்கவை.
சங்கவையா.
காலையில மாரியாத்தா கோயிலுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து பொங்க வைப்போம்.
பொங்க வைக்கலாம், மாரியம்மனுக்கு பொங்க வைக்கலாம். யார் வாழ்க்கையிலயும் பொங்க வச்சிடாம பாத்துக்கடி.
எங்க வாயில பொங்க வைக்கிறாங்களே தவிர நாங்க யாரும்
சரி விடுறி, கவலைப்படாத, எல்லாம் சரியாயிரும். உன் மனசுக்கு நீ நல்லாவே இருப்படி.
இத்தனை வருஷம் சர்வீஸ்ல நான் யாருக்கும் பொங்க வச்சதுலம்மா.
அதனால தாண்டி நீ நல்லா இருக்க. சரி இருக்கட்டும். அதனால வந்து அப்பா கண்ணுங்கிறதுனா காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
கண்டிப்பாமா.
பெண்கள்லாம் சேர்ந்து காவலுக்கு போக போறோம்.
ஆமா, திணைக்காவல்.
என்ன காவல்? திணைக்காவல். அதனால நம்ம எல்லாம் திணைக்காவலுக்கு போறோம். அப்பா காட்டுக்கு போன்னு போய் காவல் பார்க்க சொன்னார்ல, சொன்னோட பயந்துட்டேன்.
எதுக்குமா பயந்துட்டீங்க?
ஆமா, இத்தனை வருஷமா வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டோம்.
ஆமாம்மா, அனுதினமும் நீங்களும் முருகா முருகான்னு சொல்லி ஒரே அறையில கிடந்தீங்க.
இப்ப வந்து காட்டுக்குள்ள போய் காவல் பார்க்க சொன்னோன்னு எனக்கு ஒரே பயமா போச்சுடி.
ஏன்
அதுக்கப்புறம் நீங்க எல்லாம் வரீங்கன்னு சொன்னாங்க. என்ன எனக்கு கவலை, இவ்வளவு பெரிய மா வீரிகள்லாம் வரும்போது.
நீங்க எதுக்குமே அம்மா வீரிகளா? நீங்க நினைக்கிறதெல்லாம் சரிங்க. எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க. ஏன்னா காட்டுல இருக்க மிருகம் பூரா இப்ப நாட்டுக்குள்ள வந்துருச்சு, நாட்டுல இருக்க மிருகம் பூரா காட்டுக்குள்ள வந்துருச்சு.
ஆமாண்டி. அதுவும் சரிதாண்டி.
அதனால சுதந்திரமா நம்ம காட்டுக்குள்ள உட்காந்து காவல் பார்க்கலாம்.
சரி, அப்ப நம்ம வந்து காவல் பார்க்க போறோம். பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டோம் பாரு.
அது 10 மணி நேரம் தொங்குது.
ஆஹா, ஏ அங்க பாரு, மான்கள் ஓடுவதும், அங்க பாரு மயில்கள் எல்லாம் ஆடுவது, ஏ அங்க பாரு மரங்கொத்தி பறவைகளா டக் டக் என்று ஓசையிடுவது.
இதுதான் தொங்கும் தோட்டம். எங்கம்மா? அப்படிதான் சொல்லணும். அப்படிதான் சொல்லணும்.
இந்த இடத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், அதனால யாரும் கேட்க மாட்டாங்க.
என்ன சொன்ன?
மரங்கொத்தி பறவை அப்படி மரங்கொத்தி அந்த மயில், இந்த அங்கிட்ட மயில் பறக்குது பாருங்க, இந்த வெள்ளை காக்கா பறக்குது பாருங்க, அப்படிலாம் சொல்லணும்.
அந்த தெரியும் பாரு.
அப்படி சொன்னாதான் காலையில காசு கொடுப்பாங்க.
ஏய், நீ என்ன சொல்ற? ஆமான்னு சொல்லு, அங்க பாரு.
ஆமா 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 ஆமா.
அதனால இந்த இடத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எப்படிமா
உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
உனக்கு அப்படி தெரியலையே, எதையோ போட்டு சொரிஞ்சுக்கிட்டு கிடக்குறிய. அம்மா, உங்க மனசு ஆனந்தமா இருக்கு, உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு, எனக்கு எல்லை இல்லாத ஆனந்தமா இருக்கு.
ம் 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 அதனால வந்து எத்தனை பறவைகள் இருந்தாலும் அந்த காட்டு குயில் பாடுறதை கேட்டியா?
ஆமாமா, இப்படி ஒரு இடத்தை பார்க்கும்போது சந்தோஷம் இல்லாம இருக்குமா? எப்படி?
காட்டு குயில் பாட்டு சொல்ல, வீட்டு கிளி கேட்டு கொள்ள,
காட்டுக்குயில் பாட்டு சொல்லு,
வீட்டு கிளி கேட்டு கொள்ள,
ஒட்டி வந்த தாளமே
ஓட்டம் கேட்டு மேல
தொட்டணைக்க வேண்டுமே
பட்டு கிளி நாடுமே
காட்டு குயில் பாட்டு சொல்ல.
மனசுல பிறந்தது மணிக்கதவு மரகத பதுமை இடி தழுவு இடையில விழுந்தது இள மனசு இருக்கிற சுகம் அது பழதிருசு தேகமே தேனா தேடி நீனாமா போகத்தான் வீணா கூடுதே தானா தொடு தொடுத்தா தொடர் கதையா படப்படந்தா பல சுவையா அடிக்கடி மயங்குற வயசு தெரியாதா காட்டு கோயில் பாட்டு சொல்ல வீட்டு கிளி கேட்டு கொள்ள விழியில தெரியுது புது கணக்கு விடியிற வரையினில் அது எனக்கு தடைகளை தடுத்தது மழையருவி தனிமையை விரும்புது இளங்குருவி நாடெல்லாம் யாவும் வாழ்த்துதே யாவும் வாழ்வெல்லாம் யாவும் வாழ்த்துதே யாவும் படப்படத்தான் தொடர்கதையா படப்படத்தான் பழ சுவையா விழிகளில் ஒளிவது இது ஒரு வயசாச்சு. காட்டு குயில் பாட்டு சொல்ல கிளி கேட்டு கொள்ள ஒட்டி வந்த தாளமே பொட்டும் எட்டி நீளமே தனிக்க வேணுமே பட்டு கிளி நாளுமே. லா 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 லா.
நல்லா இருக்குமா? அப்பா என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
சொன்ன வார்த்தையை காப்பாத்தணுமா இல்லையா? ஆடணும் பாடணும் விளையாடணும் சொன்னாரா இல்லையா?
ஆமா.
பாடியாச்சு, விளையாண்டாச்சு.
ஏய் என்னடி இப்பதான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம், இடத்தை இப்ப வர்ணிச்சிருக்கோம், அதுக்கடுத்து என் மனசுல இருக்க ஆசையெல்லாம் சொல்லணும்ல.
ஆமா ஆமா, ஆசை ஒரு பக்கம் இருந்தாலும் மக்கள் மனசுல என்ன ஆசை இருக்கிறதுல நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா?
அதுதான் நான் 10 மணில இருந்து பாக்குறேன், ஒன்னும் தெரிய மாட்டேங்குது.
மக்கள் மனசுல என்ன, அம்மா ஆடுவாங்க ஆடுவாங்க, ஆட மாட்டாங்கன்னு சொன்னாங்களா?
யார் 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 சொன்ன?
அதெல்லாம் சொல்லல அம்மா, நீங்க தப்பா நினைக்க கூடாது.
ஏய் ஏய்
அவங்க ஆடுவாங்க, ஆட மாட்டேன்னு தான் சொல்ற மாட்டாங்கன்னு நீங்க ஏன் தப்பா நினைக்க கூடாது. அவங்க ஆடுவாங்க.
இங்க பாரு, அவங்க உன்கிட்ட கேட்டாங்களா?
இந்த அவங்க சொல்றாங்க ஆடணும்ல, அவங்க ஆடுவாங்க, அதைத்தான் சொல்றாங்க. நான் ஆடுவேன் தான் அவங்களும் சொல்றாங்க.
நான் எப்படி சொன்னேன்?
நீங்க ஏன் வேணாங்கிறீங்க? அவங்க ஆடுவாங்க, மக்கள் விருப்பப்படுறாங்கம்மா.
நீ சரியில்லையே.
என்னது? சரி, அம்மா ஆடணும் பூரா கையை தூக்குங்க. பாத்தீங்களா, பள்ளிக்கூடத்துல கையை தூக்குனது. அம்மா ஆடக்கூடாதுங்கிற பூரா காலை தூக்குங்க.
ஏய் எதுக்கு கூட்டம் இருக்கு அங்க பத்தியா?
அதை நம்மளால ரெடியா இருக்குவாரு.
எதுக்கு கூட்டம் இருக்கு? எந்திரிச்சு ஓடுறதுக்கு.
சரிம்மா, மக்கள் ஆசைப்படுறாங்க, அவங்க ஆசைக்கு இணங்கி
என்னடி அப்ப பறவையை விரட்டிடும்ன்றியா?
நாளே ஆட்டம் தான்.
நானே ஆட்டதான் தெரியும் எனக்கு, வேற எதுவும் தெரியாது.
அப்படி சொல்லாதீங்க, அப்படியே கமுக்கமா ஆடிட்டு போடணும்னு பாக்குறீங்க. ரொம்ப டாட்டா ஆடுவீங்க.
ஏ நீ வேற ஏண்டி? சரி இருக்கட்டும், நம்ம எல்லாம் வந்து அப்ப ஆடி பாடி காவல் பார்க்க போறோம். சரி உனக்காக இல்லைன்னா அந்த கை தூக்குன 4 பேருக்காக, நிறைய பேர் தூக்குறாங்க.
4 பேரை தூக்குனாங்க, எத்தனை பேர் கை தூக்குனாங்க?
அதனால எனக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு 4 ஆட்டம் சரி இல்லைன்னா என்னெல்லாம் வந்து நீங்க கள்ளத்துக்கு அடிக்க கூடாது. என் தோழி இருக்கா, அவளை கூட்டிட்டு போயிருங்க காலையில.
கேட்கிற கரெக்ட் தாயில செவரொட்டி கேட்கவா? உன் கைய ஒடிச்சு போய் வச்சுக்கோ.
சரி கோவப்படாத விடுறீ.
எவ்வளவு பக்குவமா கேட்கிற கொஞ்சோண்டு குடும்பம்னு.
கூடலூர் குண்டு மல்லி
வாழ புடிக்க வந்த வள்ளி
ஆயிரம் மீனை பிடிக்க போன ஆத்துல ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல,
அபச்சாரம் அபச்சாரம். ஆயிரம் மீன் பிடிக்க போனே ஆத்துல
ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல. கல்யாணத்தை சொல்லி புட்டா நேருல, கல்யாணத்தை சொல்லி புட்டா நேருல, என்ன கை பிடிச்சு கொண்டாடுவான் தேருல ஊருல. ஆயிரம் மீனை பிடிக்க போன
ஒரு மீன் மாட்டிக்கிச்சு சேத்தில.
நடைய மாத்து,
ஓ நடைய மாத்து. என்னடி இப்படி நடக்க?
நடைய மாத்து, நடைய மாத்து, நடைய மாத்து.
ஓ நடைய மாத்து. ஆஹா, விரட்டுறீங்களே.
புள்ள அதோட தெரிச்சு நிக்குது பாருங்க.
காந்த குரலால் ரசிகர்களை கவர்ந்து இரவு இசை விருந்து படைக்கும் வள்ளி மீனாட்சி கலை பயணம் சிறக்க வாழ்த்துக்கள். டி பாஸ்கர் வரையா, டி பாஸ்கர் வரை சரவணன் கரப்பப்பட்டியா கரம்பக்குடி வட்டார நாடக ரசிகர்கள் சார்பாக எனக்கு 200 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்தியுள்ளார். அன்பளிப்பு கொடுத்து அன்புள்ளத்திற்கு எனது சார்பாகவும் நாடக குழு சார்பாகவும் நன்றி நன்றி கடந்த வணக்கம். ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ
கைதட்டா கைதட்டு.
ஆலோலோ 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 ஆணவம் பூசிடும் ஆலோலோ.
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்,
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும் பறவைகள் பிடிவாரும்.
வண்ண வண்ண பறவைகள், வண்ண வண்ண பறவைகள் குடிவாரும். சோ சோ.
ஓ சோ.